ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ இந்த வீடியோவில் என்ன பேச போகிறேன்னா வந்து laziness, சோம்பேறி. சோம்பேறி ஒருத்தரத்தில் வந்து எவ் எப்படி நம்ம வந்து லைஃப் ஸ்பாயில் ஆகுது, நம்ம ஹெல்த் ஸ்பாயில் ஆகுது, நம்ம வாழ்க்கையே ஸ்பாயில் ஆகுது, இதை பற்றி தான் பேச போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகணும். எல்லாருக்கும் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப நன்றி. இது வரைக்கும் இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து கடந்து நான் வந்து இப்போ ரெண்டு ரெண்டரை மாதம் ஆகுது நான் பா போட்டு இப்போ வீடியோஸ் பார்க்குறீங்க. நேற்று வரை எனக்கு முப்பத்தி நாலு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ரீச் ஆகுதுன்னு கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்கு. அதுக்காக எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். உங்கள் உங்களால் முடிஞ்சால் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அப்போ தான் எனக்கு வந்து நிறைய வீடியோ போடுறது ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேங்க, வாங்க இங்கே பேசலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து நம்ம வந்து எந்த விஷயத்திலும் சோம்பேறி செய்யக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டு ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்னன்னா வந்து இப்போ நம்ம வந்து லீவு கிடைக்குது நம்மளுக்கு, வீக்லி ஆஃப் வீக்லி ஆஃப் கிடைக்குது, சாட்டர்டே சண்டே. இல்லை சில பேருக்கு வந்து ஒன்லி சண்டே கிடைக்குது. என்னெல்லாம் நினச்சி போனால் எனக்கு ஒன்றரை நாள் தான் லீவ் கிடைக்குது. சாட்டர்டேக்கு வந்து சாட்டர்டேக்கு வந்து ஆஃப் டே ஆஃப் டேன்னு வீட்டுக்கு போகிறது எப்படி வந்து அஞ்சு அஞ்சரை ஆகுது. ஸோ அது எனக்கு ஆஃப் டேன்னு சொல்ல முடியாது, ஒன்றரை நாளும் சொல்ல முடியாது. சண்டே முழுசு என்கிட்ட சாட்டர்டேக்கு சாயந்தரமா ஒரு ஆறு மணிலேருந்து நைட்டு எந்த டைம் தான் நான் என்னென்ன செய்யணும், நம்மளது நெக்ஸ்ட் வீக்கில் என்னென்ன பிளான் பண்ணணும், அதெல்லாம் நான் பிளான் பண்ணி நான் செய்கிறேன் நான். ஸோ நம்ம இந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன செய்யணும்னு வந்து நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைச்சி வச்சுக்கலாம். வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, காய்கறி எல்லாம் வந்து சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுக்கலாம். அப்போ நம்ம வந்து வீக் டேஸில் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், அது செஞ்சு வைக்கலாம். அப்புறம் வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, துணிமணி எல்லாம் அடுக்கி வைக்கலாம். கபோர்டு வந்து எல்லாம் கசகசன்னெல்லாம் இருக்கணும். அது வந்து மண்டே டு ச ஃப்ரைடே நம்ம வந்து துணியெல்லாம் எடுத்து எடுப்போம் பாரு, அதெல்லாம் கசகசன்னு அதெல்லாம் ஒழுங்காக நீட்டாக வச்சு வைக்கலாம். நம்மள லேடிஸ் நம்மளது மேக்கப் திங்ஸ்லாம் இருக்குது, நம்மளது லிப்ஸ்டிக், பவுடர், காஜல், என்னென்ன நம்மள பொருளெல்லாம் அதெல்லாம் வந்து மண்டே டு ஃப்ரைடே அங்கேயே நான் அப்படி தான் செய்வேன். அவசரத்தில் அங்கேயும் இங்கேயும் போட்டு வச்சிருவேன். அதெல்லாம் நம்ம ஒழுங்காக செட் பண்ணி வைக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து எல்லாம் ஒரு ஆர்கனைஸாக இருக்கும் எல்லாமே, அதெல்லாம் செஞ்சு வைக்கலாம். ஸோ இது நம்ம வந்து ரொம்ப என்ன சொல்றது, வீக் இது நம்ம மண்டே டு ஃப்ரைடே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை பற்றி ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப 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 ஈஸியாக நம்ம லைஃப்பை கொண்டு போகலாம். இந்த சோம்பேறித்தனம் வந்து சரி, நம்மளுக்கு நாளைக்கு தான் லீவ் ஆச்சு, உட்காந்து இப்படி டிவி பார்க்கலாம், இல்லை மொபைல் ஏதாவது செஞ்சுட்டு இருக்கலாம், இல்லை சும்மா அப்படியே எங்கெங்கேயும் சுற்றி டைம் பாஸ் பண்ணலாம், டிவி பார்க்கலாம். அப்படி செஞ்சால் வந்து நம்மள வந்து எதுவுமே பண்ண முடியாது. அது நம்மள வந்து இன்னும் நம்மளது லைஃப் வந்து என்ன ஸ்பாயில் தான் பண்ணும். ஒரு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது ஒரு நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நான் எந்த எந்த லைஃப்ல இப்படி தான் நான் வந்து சில டைம்ல நான் வந்து ரொம்ப சோம்பேறியா இருந்தேன்னா அடுத்த நாள் எனக்கு பயங்கரமா வந்து தலைவலியா இருக்கும். என்னடா நம்ம வந்து நேற்றுக்கு நம்ம வேலையை நம்ம வந்து ஒழுங்கா செஞ்சிருந்தா நம்மளுக்கு இன்னைக்கு டென்ஷன் இல்லாத இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சு பார்ப்பேன் நான். அப்படின்னா வர வர நான் வந்து டிட்டர்மைனா இருக்கேன், இல்லை சனிக்கிழமை போய் நம்ம இதெல்லாம் செஞ்சு வச்சாதான் நம்மளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும் சண்டே மத்தியானம் தூங்குறதுக்கு அப்படின்னு எல்லாமே செஞ்சு வச்சிருவேன் நான். ஸோ இது ஒன்று நான் சொல்றேன். இன்னொன்று நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, ஒரு பொருள் எடுத்துக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னத்தை சொல்லலாம், போய் எண்ணெயே எடுத்துக்கலாம். எண்ணெய் நிறைய பேருக்கு வந்து தலைக்கு வந்து நிறைய பிராண்டெல்லாம் எண்ணெய்லாம் கிடைக்குது கடையில். ஸோ நம்ம வந்து எல்லாம் வாங்கி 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 முடி கொட்டுறது முடி கொட்டுறதுன்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியாக எந்தெந்த எந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு வந்து டிவியில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வருது இல்லை, அதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி வாங்கி வச்சுக்கோ. அது ஒன்றுமே என்ன சொல்றது, முடி ஒன்றும் வளராது. இன்னொன்று முடி இருக்கிற மூணு முடியும் கொட்டி கொட்டிக்கிட்டு தான் போகும். ஸோ இதுக்கு நம்ம நம்ம வந்து நம்மளுக்கு என்ன அதில் சும்மா பேசிக் திங்ஸ் வந்து கருவேப்பிலை, வெந்தயம், அப்புறம் என்ன சொல்றது இந்த சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து என்ன சொல்றது நம்ம ஒரு நம்ம ஊர்ல ஒன்று சொல்லுவாங்க, அது என் வாயில் வரமாட்டுது இப்போ கரெக்டாக. அது ஏதோ ஒன்று ஏதோ ஏதோ சில இது நம்ம ஒரு நல்லா எண்ணெய் எண்ணெயில நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அதை பாட்டிலில் வடிகட்டி ஊற்றி ஊற்றி வச்சிருந்தா நம்ம அந்த எண்ணெயை யூஸ் பண்ண வந்து அது என்ன சொல்றது, நம்ம வீட்லயே செஞ்சிருக்கோம். ரொம்ப என்ன சொல்றது அது இது எல்லாம் ப்ரெசர்வேட்டிவ் எல்லாம் இது வேற ஒண்ணுமே இருக்காது. ஸோ நம்ம யூஸ் பண்ணாலும் நம்மளுக்கு காசு காசுக்கும் மிச்சம், நம்ம முடியும் நல்லா வளரும், நல்லா ஃபீல் பண்ணுவோம். ஸோ இது மாதிரி எல்லாம் நம்ம எங்கெங்க நம்மளுக்கு வந்து எது செஞ்சா நம்மளுக்கு நல்லதுன்னு செஞ்சு நம்ம செஞ்சால அது நம்மளுக்கு வந்து என்ன சொல்றது நல்லது நடக்கும். சோம்பேறித்தனத்துல வந்து இல்லை வாங்கிக்கலாம் செஞ்சுக்கலாம் சொன்னா அது வந்து ஒன்றும் சரிப்படாது. இது மாதிரி வந்து சோம்பேறித்தனம் சொல்ல நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம. அதுக்கு அதுக்கு ஒன்றும் ஒன்றும் லிமிட்டே இல்லை. நம்ம வந்து காய்கறி நம்ம வாங்குறோம் பாரு வாரத்துக்கு, நான்லாம் வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு தடவை வாங்குவேன் நான். ஒன்று வந்து வெள்ளிக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை இல்லை ஆ வெள்ளிக்கிழமை வாங்குவேன். இல்லை வெள்ளிக்கிழமை எனக்கு வந்து வேலை வேலை விஷயம் லேட்டாக போயிட்டுன்னா நான் வந்து சனிக்கிழமை வாங்குவேன். வெள்ளி சனி மோஸ்ட்லியாக வெள்ளிக்கிழமை தான் வாங்குவேன். சனிக்கிழமை வாங்குறதுக்கு நான் போக மாட்டேன் மார்க்கெட்டுக்கு. ஸோ அது வந்து நான் வந்து மூணு நாளைக்கு வச்சுக்குவேன், வெள்ளி சனி ஞாயிறு. சில பட்சம் வந்து திங்கக்கிழமை இருக்கும், இல்லைன்னா இல்லை ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் முடிஞ்சிடும். ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் இருக்கும்ல, திங்கக்கிழமை அப்படி இப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இல்லை செவ்வாய்க்கிழமை வாங்குவேன், செவ்வாய் புதன் வியாழன் மூணு. ஸோ வாரத்தில் ரெண்டு நாள் காய்கறி வாங்குறோம் பாரு, அதுவும் நம்ம வந்து நிறைய வந்து என்ன சொல்ல சோம்பேறித்தனம் வந்து நம்ம அப்படியே கிட்ட கிட்ட கிடைக்கும் பாரு, அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், ஆனால் குவான்டிட்டியும் லெஸ்ஸாக இருக்கும். அது கொஞ்சம் தூரம் போன அந்த வண்டி கடையெல்லாம் இருக்குதுல்ல, அது ரொம்ப ரொம்ப சீப்பாகவும் இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும், குவான்டிட்டியும் ஜாஸ்தியாக கொடுப்பாங்க. அப்படி போய் வாங்கினா வந்து நம்ம வந்து அதில் வந்து எவ்வளோ நம்மளுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு பக்கத்துல வந்து நம்ம காசு வர சேமிக்கலாம், இன்னொரு பக்கத்துல நம்ம வந்து குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும். ஸோ இதில் வந்து நம்ம வந்து நல்லா யோசிச்சு எதையும் நம்ம சோம்பேறித்தனம் செய்யாத நம்ம செஞ்சால வாழ்க்கை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து என்ன சொல்றது, நம்ம இது வந்து நம்ம நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்சதில் நாலு பேருக்கு சொன்னால அது வந்து நம்ம நாலு பேருக்கு நாலு பேருக்கு வந்து நம்ம வந்து நல்லது செய்யறோம், ஒரு ஒரு நம்மளுக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்கும். அது ரொம்ப பிளஸ்ஸாக ஃபீல் பண்ணுவோம் நம்ம. உங்களுக்கு என்ன தெரியுதா வந்து இப்போ நாலு பேருக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, இல்லை சொந்தக்காரவங்க சூழ்நிலை இப்படி இப்படி செஞ்சால வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லது அப்படி சொன்னால அது நம்மளுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு பாசிட்டிவா இருக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப் கிரியேட் பண்ணாப்புல இருக்கும். அது வந்து நாலு பேருக்கு ரீச், நாலு பேர் நல்லது செஞ்சாப்புலேயும் இருக்கும். ஸோ இப்படி இப்படி நீங்க செய்யுங்க. ஸோ இன் ஷார்ட்டாக நான் சொல்ல வந்த சொல்ல வந்த இந்த வீடியோவில் இதான் வந்து நம்ம சோம்பேறியால இருந்தாலும் வாழ்க்கை ரொம்ப வந்து என்ன சொல்லுது கஷ்டமாயிடும் நம்மளுக்கு. எல்லா விதத்துலையும் பண கஷ்டம் வரும், நம்ம பொருளாதாரத்துலேருந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். நம்ம வாழ்க்கையில வந்து எதுவும் மின்கொண்டு நம்ம வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எல்லா விதத்துலையும் வந்து ரொம்ப என்ன என்ன சொல்றது ஆர்கனைஸா இருக்கணும். எங்க எந்த பொருள் எப்படி இருக்கணும் எப்படி இருக்கணும் அதெல்லாம் வந்து ஆர்கனைஸா செஞ்சால லைஃப் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். அது வந்து நம்ம வந்து நம்மளே இல்லை, நம்ம நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்து கத்துக்குருவாங்க. ஆஹ் அம்மா எப்படி இருக்காங்க, எந்த பெரிய பையன் பாரு, அவனை எந்த பொருள் எங்க இருக்குன்னு அங்கங்க அப்படி எப்படி வச்சிருவான். நான் அது அவன் என்ன சின்ன வயசுல இருந்து என்னை பார்த்து பார்த்து அவன் செஞ்சுவான். நான் வந்து சமையல் எல்லாம் செய்வேன் பாரு, அங்க டப்பா அங்கே அதெல்லாம் ஒழுங்கா அங்க அங்கங்க என்னென்ன இருக்கோ அங்க அப்படிதான் செய்வேன் நான். அது மாதிரி அவன் செய்வான். சின்னவனும் அது அப்படிதான் செய்வான். அவன் எங்க நம்ம சாக்ஸ் எடுக்கிறோமோ அங்க சாக்ஸ் வைக்கணும், எங்க நம்ம கர்ச்சிப் எடுக்கிறோமோ அங்க கர்ச்சிப் வைக்கணும். ஸோ வந்து இது வந்து நம்ம வந்து பிள்ளை வந்து நம்மளை பார்த்து கத்துக்கிறாங்க. நம்ம சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, அவங்க நம்மளே பார்த்து அவங்க கத்துக்குருவாங்க. ஸோ இது மாதிரி நீங்க வந்து என்ன சொல்லுது நாலு பேருக்கு வந்து நல்ல ஒரு நம்ம ஒரு என்ன ரோல் மாடலாக இருக்கணும்னு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதுக்குள்ளே முடிச்சுக்கிறேன். நான் இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye, thank you.